என்ன மேட்சியா, வேற லெவலியா என்று தான் சொல்லணும். அதாவது இந்தியா ஸ்ரீலங்கா பயிற்சி ஆட்டம் போய்கிட்டு இருக்குங்க. 3 T20 3 ODI July 27 start பண்ணுறாங்க. முதல் T20 match இங்கே பல்லுவலக்கலையில் நடக்குதுங்க, பலாக்கலையில் நடக்குது. ஓகேவா? இலங்கை சொந்த மண்ணில் அவங்க சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க. ஏகப்பட்ட டீமை எதிரணியை பிரேக் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஏன்னா பத்ரனாலாம் இருக்காரு. இன்னைக்கு சிசியனை பார்த்தீங்கன்னா மிதி மிதின்னு மிதிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, விட்டுருங்க தலை அப்படின்னு சொன்னோன்னா தட்டி கொடுத்தாரு என்றே சொல்லலாம். விட்றா விட்றா அப்படின்னு. அதெல்லாம் வேற லெவல் சீன் என்றே சொல்லாங்க. வேற மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன். இந்தியா அண்டு ஸ்ரீலங்கா முதல் ODI match பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு தொடக்க வீரர் இறங்கினாரு. வேற மாதிரிங்க அப்பா. அதாவது 10 ஹிட்மேனை ஓவர்டேக் பண்ணிட்டார் என்று சொல்லலாம். ஹிட்மேனா ரோஹித் வந்துட்டு ODI ஃபார்மெட்டில் 264 அவர் தாங்க ஹையஸ்ட் ஸ்கோரு. அதை வந்துட்டு பிரேக் பண்ணிட்டாரு. என்ன எனக்கு ஒரு கவலைனா, அதாவது 300 ரன் அடிச்சிருப்பாருங்க, 284 ரன். அடுத்த கேப்டன் நான் தான் என்று ஆலமரம் போல வளர்ந்து நிற்கிறார் என்று சொல்லாங்க. நம்ம ருத்து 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 என்ன அட்டிங்கிறீங்க, ருத்ரா புயல், ஒரு புயல் வீசுனா அவ்வளோதாங்க, சில்லி சில்லியா நொறுங்கிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்ரீலங்கா பவுலர்ஸை நொறுக்கிட்டார் என்று சொல்லாங்க. ஏறத்தாழ 30 சிக்ஸர் வீசியிருக்காரு அண்டு 13 பவுண்டரி வீசியிருக்காருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்பாப்வே தொடரில் டூபே தான் 130 மீட்டர் சிக்ஸர் தூரம் வீசினார். அதிக தூரங்க ஒரு இந்திய பேட்ஸ்மேன் அடிச்ச தூரம். பட் அதை ஓவர்டேக் பண்ணியிருக்காரு. ஏறத்தாழ 132 மீட்டர் சிக்ஸர் தூரம் வந்துட்டு விளாசிருக்காருங்க லாங் டிஸ்டன்ஸில். ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி. அதை விட என்னன்னா நம்ம ரோஹித் சர்மா 264 ரன் ஸ்கோர் அடிக்கும்போது ODI ஃபார்மெட்டில் அவர் தான் ஹையஸ்ட் ஸ்கோரு. அந்த ஸ்கோர் ரீச் பண்ணும்போது 17 சிக்ஸரோ என்னமோ தான் அடிச்சிருந்தார், 18 சிக்ஸர். பட் இவர் ஒரே மேட்ச்சில் ODI ஃபார்மெட்டில் 30 சிக்ஸர் வீசியிருக்காரு. அண்டு ரோஹித் சர்மா சாதனையை மட்டும் பிரேக் பண்ணலங்க, ஆல் the world பேட்ஸ்மேன்கள் சாதனையை பிரேக் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ODI ஃபார்மெட்டில் ஏறத்தாழ அதாவது 450 ரன் ஸ்கோர் பண்ணி இந்தியாவோட அதிகபட்ச ஸ்கோர் வந்துட்டு இதாங்க. ODI ஃபார்மெட்டில் 450 ரன் அடிச்சிருக்காங்க. எல்லா பேட்ஸ்மேனுமே, ஆல் பேட்ஸ்மேனுமே பிரித்து எடுத்துட்டாங்க, பீறி அடிச்சிட்டாங்க. ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு இவரோட இன்னிங்ஸ் தனித்துவமாக இருந்தது என்றே சொல்லாங்க. இவரே ஏறத்தாழ ஒரு முக்காவாசி ஸ்கோரை அடிச்சு அள்ளிட்டார்னு வைங்களா. அதுக்கப்புறம் KL ராகுல் எல்லாருமே வந்துட்டு டீசெண்டான நாக் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதில் கொடுமை என்னன்னா கேப்டன் கேப்டன் தான், சிஷ்யன் சிஷ்யன் தான். அதாவது சிஎஸ்கே டீம்ல பத்ரனா யார் தலைமையில் ப்ளே பண்றாரு, ருத்து தலைமையில ப்ளே பண்றாரு. அவர் ஓவர் போட வந்தோடனே அல்லு விட்டுருச்சுங்க, அவ்வளோதான், ஈஸியாக தூக்கிடுவாருன்னு தான் நினச்சோம். பட் தூக்குனதெல்லாம் நம்ம ருத்து தாங்க. 5 சிக்ஸர் ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா 5 சிக்ஸர் வீசினாரு. பயிற்சி ஆட்டம் என்பதால் தலை விட்டுருங்க தலை அப்படின்னு கெஞ்ச விட்றா விட்றா மாப்பிள்ள அப்படின்னு தட்டி கொடுத்தாரு பாருங்க. அது வேற லெவல் என்று தான் சொல்லணும். அதுக்கப்புறம் லாஸ்ட் பந்தில் நினைச்சிருந்தா சிக்ஸர் வீசி இருக்கலாம். அவர் அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்ட மாதிரி தெரியலைங்க. சிங்கிள் தட்டிட்டு அடுத்த ஓவர் பார்த்துக்கலான்னு போயிட்டாரு. அப்பதான் அவருக்கு பெருமூச்சு வந்தது என்றே சொல்லாங்க பத்ரனாவுக்கு.
அதுக்கப்புறம் சேஸ் பண்ணாங்க. ஸ்ரீலங்காவும் வேற லெவலில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவங்க சொந்த மண்ணில் ஏறத்தாழ ஒரு 320 ரன் அடிச்சாங்கன்னு வைங்களேன். பட்டு ஒரு வழியாக இந்தியா வந்துட்டு ஈஸியாக பீட் பண்ணிட்டாங்க என்று தான் சொல்லணும். ஒத்தாள் ருத்து ஒத்தாள் பார்த்தீங்கன்னா மொத்த இலங்கை டீமை அப்படி தூக்கி சாப்பிட்ருக்காரு, தூக்கி வீசியிருக்காரு என்றே சொல்லாங்க நம்ம ருத்து புயல் என்பது குறிப்பிடத்தக்கது. சக்கட்டா ப்ளே பண்ணியிருக்காரு. அவருக்கு T20 ஃபார்மெட்டில் தான் இடம் கிடைக்கும்னு ஒரு டாக் போச்சுங்க. பட் இந்த இன்னிங்ஸ் மூலம் ODI ஃபார்மெட்லையும் அவர் கால் பதிச்சிட்டாரு. சேம் டைம் டெஃபினட்டாக இந்திய டீமோட எதிர்கால ஒரு கேப்டனாக இவர் உருவெடுப்பார் என்றும் கௌதம் கம்பீரே எந்திரிச்சு கிளாப்ஸ் பண்ணாருங்க. மிகப்பெரிய லெவலில் தட்டி கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.